அதுவும் ஆலப்புழால இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் இருந்துட்டு அப்படியே ஒரு Boatla பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வேற லெவலில் இருக்கு. மறக்காம ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டே டூ. நம்ம ஆலப்புழாலாம் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஆலப்புழா பீச் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற ரூம்ல இருந்தே பார்க்கலாம்.
ஸ்ட்ரைட்
பாருங்க, அந்த தெரியுது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு மூணு வீடு நாலு வீடு இருக்குது. அது தாண்டாலே வந்து பீச்சு தான். அங்கே தான் வந்து ரூம் ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த ரூம் வந்து சூப்பராக இருக்குது. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். பீச்சில் இருந்து லாஸ்ட்டில் தான் இவங்களோட ரெசார்ட் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பெரிய ரெசார்ட் கிடையாது, மீடியமாக இருக்குது. ஆனால் வந்து ரூம்லாம் வந்து ஹை கிளாஸாக நல்லாயிருக்கும். ப்ரைஸும் வந்து ஒரு மீடியமான ப்ரைஸ் தான். நானும் உங்களுக்கு வந்து காலையில் நம்ம ரூம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து எங்கே போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா ஆலப்புழாலேயே வந்து போட் ஹவுஸ் ஏரியாவுக்கு தான் வந்து நம்ம போகிறோம். இது வந்து நார்மல் ஏரியா தான். ரோடை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊரில் இருந்தால் அதே மாதிரி தான். இந்த ஏரியா வந்து எப்படி இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம காரு பைக்லாம் போகுது பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக வந்து போட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க நம்ம கார் பைக்கு பதிலாக. அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம போக போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்க போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா இதான் நம்மளோட ரூமு. பெட்டு பாருங்கள், உண்மையிலே வந்து செமையாக இருக்குது பெட்டு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பெட்டு வந்து ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் மேலே லைட்டிங்காக செட் பண்ணி ஏசி ஏசி ரூம் தான். டிவி டீ பார்க்கணும் டீ பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கபோர்டு, சின்ன கபோர்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ரெண்டு சோஃபா வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பாத்ரூம் பாத்ரூமை வந்து பார்ப்போம். என்னடா பாத்ரூமெல்லாம் இது மாதிரி ரிவ்யூ பண்ணுவேன்னு கேட்காதே. பாருங்கள் எப்படி ரெடி பண்ணிருக்காங்க, சூப்பராக இருக்கும். மினி பாத்ரூம் தான், ஆனால் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் கிளாஸ் வச்சு செப்பரேட்டாக நம்மளுக்கு வந்து பாத் பண்ணுறதுக்கு தனியாகவும் இதுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு வந்து தனியாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. டைல்ஸு அந்த காம்பினேஷன் கலர்லாம் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே வந்து இதை அப்படி ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டு அப்படி லைட்டாக அப்படியே வந்து ராஜா பகவத் மாதிரி இப்படி நின்றுக்கலாம். இதே இது வியூ வந்து மேலே வந்து சூப்பராக இருக்கும். வியூ வந்து நம்ம மேலே கட்டணும் பார்த்தீங்களா, மேலே வந்து சூப்பராகவே இருக்கும் வியூ.
ஏ எந்திரிடா.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆலப்புழா போட் ஹவுஸ் போயிடலாம். டைம் வேஸ்ட் பண்ண பண்ணால் வாங்க போகலாம். ஷூ வேறு எடுக்கணும்.
அவ்வளோதான், அவர் சூட்டு முடிஞ்சிட்டு சூப்பராக ஓடுதாரு.
இப்போ நம்ம ரூமை விட்டு செக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சுங்க. டைம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஓ கிளாக் ஆகுது. இவங்க தான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டோட மேனேஜர். இவங்ககிட்ட வந்து நம்ம சேனல் நேமை சொல்லி தான் நம்ம வச்சுருக்கோம். சப்போஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் போனீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் எதிர்பார்த்த ஏரியாவுக்கு வந்தாச்சுங்க. அதான் நம்ம போட் ஹவுஸ் ஏரியாவுக்கு வந்து வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இந்த சைடு வந்து நம்ம வந்து காரில் போய்கிட்டு இருக்கோம். பட் அந்த சைடு பார்த்தீங்களா போட்லாம் நிற்கி பார்த்தீங்களா. அது வந்து எப்படின்னா சின்ன போட்டு கிடையாது, கொஞ்சம் பெரிய போட்டு. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் போட் தான். இப்போ இந்த அண்ணன் தான் வந்து நம்மளை வந்து போட் ஹவுஸ் வந்து கூட்டு போக போகிறாங்க. நம்ம போகலே காரில் போகலே பிடிச்சிட்டாங்க.
திறக்க மாட்டாங்க.
இது இந்த போட்டா?
ஆ, இதான் இது.
இப்போ இது எவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க?
இது இப்போ two hours thousand two hundred. உங்களுக்கு மாத்திரம் ஒரு டிரைவர், வேறு யாரும் ஷேரிங் இல்லை, யாரும் இல்லை, உங்களுக்கு மாத்திரம் டூ ஹவர்ஸ் ஒரு நாலு வில்லேஜ் கவர் பண்ணிட்டு.
இப்போ அவங்க என்ன ரேட் சொன்னாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் கேட்டோம். அப்போ இந்த போட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த போட்டே போதும் அப்படின்னு நாங்கள் எல்லாம் டிசைட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம பேக்கில் போய் உட்காந்துருவோம். பேக்கில் உட்காந்துட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்டில் போய் உட்காருவோம். ஏன்னா ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெயில் இல்லை, ஆனால் பட் மீடியமாக இருக்குது. இப்போ வந்து போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்ஜின் வந்து நான் ஃப்ரண்டில் இல்லை பேக்கில் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இதில் பார்த்துங்க இன்ஜின் வந்து வெளியே தெரிகிற மாதிரியே வச்சுருக்காங்க. ஒரே ஒரு சிங்கிள் இன்ஜின் தான். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து நம்ம லைவாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம். நீங்களும் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து நம்ம வீடியோ வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் இது எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலப்புழா போட் ஹவுஸ் ஏரியான்னு நீங்கள் சொன்னால் கூட போதும், அவங்களே வந்து ஸ்ட்ரீட்டை சொல்லிடுவாங்க. இல்லை அப்படின்னா கூகுள் மேப்பில் போட்டிங்க அப்படின்னா கரெக்டான லொக்கேஷனுக்கு வந்து நம்ம வந்துடலாம். இப்போ நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ண மாதிரி தாங்க இந்த ஸ்ட்ரீட்டும் இருக்குது. ரொம்பவே வந்து மார்னிங்கில் வேறு லெவலில் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது போகிறதுக்கு. இது நம்ம போய்கிட்டு இருக்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மினி போட்ஸு. இங்கே பாருங்கள், நம்ம ஒரு ஃபேமிலியாக போகிறோம். நீங்கள் உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னா அதில் அந்த பெட்டில் அப்படியே படுத்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டே அப்படி போகலாம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த போட்டில் பிடிச்ச என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெட்டில் அப்படி படுத்துட்டு போகிறது சுகமே அப்படியே வேறு லெவலில் இருங்க. அந்த கார்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி கப்பல் மாதிரி போகுது கப்பல் மாதிரி போகுதுன்ட்டு. அது வந்து இன்றைக்கி தான் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம வந்து இது பண்ணுறோம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம போட்டில் பெரிய போட்டும் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டாங்க. இப்போ நம்ம ஊரில் எப்படி பஸ் ஸ்டாண்ட் இருக்கோ அதே எனக்கா இந்த கப்பலுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாரி வச்சுருக்கிறாங்க. இப்போ மக்கள்லாம் வேறு ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னா அந்த கப்பலில் ஏறி போகிறாங்க. ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இதை கேட்குறதுக்கு. அதுவும் வெயிட் பண்ணுறாங்க, ஸ்கூலு காலேஜெலாம் போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் அந்த ஒரு சின்ன ரிவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி வந்தோடனே பெரிய ரிவர் மாதிரி வருது. இந்த ரிவரில் தான் இந்த நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் கரெக்டான லொக்கேஷன் அந்த பேக்கில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு அந்த பெரிய பெரிய போட்டிங் வந்து ஹவுஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆலப்புழா எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு ஆப்போசிட்டில் ஒரு போட்டு போதிங்க பார்த்தீங்களா, இந்த போட்டால் தாங்க இந்த ஆலப்புழாவே வந்து ஃபேமஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஃபுட் எல்லாம் குக் பண்ணி எல்லாமே தந்துருவாங்க.
கிட்டத்தட்ட. ஆனால் ரேட் வந்து அதிகமாக வரும். நான் கடைசி வந்து ரேட் என்னன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த போது பார்த்தீங்கன்னா அந்த ரூம் தான். இதில் வந்து ஏசி எல்லாமே இருக்கும், ரூம்ஸும் செப்பரேட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலி போனாலும் அந்த ஒரே போட்டில் தங்கிக்கலாம், தனித்தனி ரூம்ஸில். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த போ ஆலப்புழா போட் ஹவுஸில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வில்லேஜ் இருக்கும். அந்த நாலு வில்லேஜுமே போட்டில் போய் காமிப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து டூ ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து சுற்றி காட்டுவாங்க. இப்போ சைட்லலாம் பார்த்தீங்களா வீடு, கடை எல்லாமே, ஸ்டோர் எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் போட்டில் போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து பைக்கும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம போட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போட் பார்த்தீங்களா அதேமாரி தான் நம்ம சேம் போட்டு. இப்போ வந்து எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்து அந்த வில்லேஜில் ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அது நம்ம பக்கத்தில் போனால் தான் தெரியும் என்ன அப்படின்ட்டு. ஆனால் அங்கேருந்து பார்க்கல ஏதோ ஹோட்டலுக்கு போகிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஐடியா இருக்குது. இங்கே பாருங்கள், ஈகிள்லாம் வந்து வச்சுருக்கிறாங்க. ஈகிள் வந்து நம்ம ஃபோ எடுத்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாமா ஃப்ரீயாக. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போட்டை நிப்பாட்டிட்டு நம்ம ஹோட்டலில் போய் வந்து சாப்பிட போகிறோம். மார்னிங் ஃபுட்டு வந்து இந்த ஹோட்டலில் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஆலப்புழாவோட போட் ஹவுஸ் ஏரியாலாம் வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோம். கரெக்டாக இப்போ நெக்ஸ்ட் எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட் தான் வந்து விட்டுருக்காங்க. இப்போ நம்ம இங்கே நம்ம வந்த போட்டு வந்து இதுதான். இப்போ பாருங்க, தான் நம்ம வந்து போட்டு. நீங்கள் வந்து ஒன் டே ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி போட்டுக்கு தான் போகணும். அங்கே பாருங்கள். ஹலோ, வரலையா? இப்போ நம்ம ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சுங்க. நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பம் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா கேரளா வந்து ஆப்பம் கடலைக்கறி வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ்ஸு. ஸோ அதை தான் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். நான் எதிர்பார்த்ததுலேருந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்குது இந்த ஹோட்டலில். ஆனால் வந்து நம்ம சாப்பிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் பாருங்க. ஆப்பமும் கடலைக்கறி ஆச்சு, ஒரு டீ. எங்கே போனாலும் ஒரு டீயை குடிச்சிடணும் ஃபஸ்ட்டு நம்ம. அதுவும் ஆலப்புழால இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் நின்றுட்டு அப்படி ஒரு போட்டை பார்த்து குடிக்கிறதுக்கே ஒரு வேற லெவலில் இருக்குது. செக் பண்ணுங்க. சரி, மறக்காம நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க. அந்த போட்டு வருது.
அது யாராவது.
ஒரு சரியான காமெடி நடந்துருச்சுங்க. அங்கே வந்து ஒரு குட்டி ஈகிள் வச்சுருந்தாங்க. சரி, என் என் தம்பி சொல்லிட்டான் அது வந்து ஃப்ரீ தாம்னே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டான். அவரும் இங்கே விட்டாச்சு, இந்த சோல்டரில் விட்டாச்சு, இங்கே சொ கடைசி போக போகிறோம் சரிண்ணே வாரோம் அப்படிங்க தம்பி சிக்ஸ்டி ருபீஸ் அப்படிங்காங்க. கடைசி பார்த்தா ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபாயாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு வேஸ்ட்டு தான். நல்லா அறுபது ரூபாய்க்கு வந்து அந்த அமௌண்ட்டே வேஸ்ட்டு. சரியான காமெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்தீங்கன்னா ஃப்ரீன்னு நினச்சி அதை இது பண்ணிடாதீங்க. அதுக்காண்டி தான் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ இது வந்து நம்ம ரெண்டாவது டவுனுக்கு வந்து வந்திருக்கோம். இது ரெண்டாவது வில்லேஜ். ஆமாம், இப்போ அந்த ரிவர்லேயே வந்து வீடுலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது.
ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் வச்சு அப்படி பில்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ, அங்க ஒரு பாப்பா காட்டு, இந்த பாப்பா மட்டும் காட்டுது. போட்டாலாம் ஜம்பர் சூப்பா
இந்த போட்டு தாங்க ஃப்ளையிங் போட்டு. இது வந்து ஸ்பீடு சும்மா தண்ணியை கிழிச்சிட்டு பறக்குங்க போட்டு, அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும். இவங்க லைஃப் ஸ்டைலை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. மீன் பிடிச்சி விளாண்டுட்டு இருக்காங்க, மீன் பிடிச்சி அங்கேயே சமைச்சு சாப்பிட்ருவாங்க போல், அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்குது. இப்போ ஃபேமிலி இந்த இந்த இருக்கு பாருங்கள், இந்த போட்டு தாங்க நான் பக்கத்தில் காமிக்கிறேன். இந்த ரூம் இருக்குது பார்த்தீங்களா, செப்பரேட்டாக ரெண்டு ரூம் இருக்கும். நீங்கள் ரெண்டு ஃபேமிலி போனாலும் இதில் வந்து ஸ்டே பண்ணிக்கிற மாதிரி தான் அந்த ரூம் இருக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி போட்டிங் வந்து பண்ணி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாகவே இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துருச்சோம். இந்த எல்லாமே வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரீட் மாதிரி தான். இந்த சைடு ஆப்போசிட், இந்த ஆப்போசிட்லேருந்து அங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி ஃபீட்டுக்கு மேலேயே தான் இருக்கும். நீங்கள் Boatla தான் வந்து கண்டிப்பாக போக முடியும் இந்த ஸ்ட்ரீட்லேருந்து அந்த ஸ்ட்ரீட்டுக்கு. ஸ்கூலு காலேஜ்லாம் அப்படி தான் அங்கே வந்து போய்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து எனக்கு இந்த லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த பாட்டியை பாருங்கள், அவ பாட்டு ஹாயாக அப்படியே மீனை பிடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து மீன்லாம் வாங்கணும்னா அநியாய ரேட்டு சொல்லுவாங்க. எங்கே இருந்தால் போதும் போலையா, நம்மளே வந்து வீட்டில் மீன் பிடிச்சி நம்ம மதியத்துக்கு மதியத்துக்கு சமைச்சு சாப்பிட்றலாம் போல். இப்போ பாருங்கள், இங்கேருந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் பின்னாடி வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லேண்டு மாதிரி தெரியுது, தென்னந்தோப்பு, அப்புறம் வ வயல்கள் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதான் பாருங்கள், இது ஏதோ வந்து சுராசிக் வேர்ல்டில் வந்த மாதிரி இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட்டு இன்னொரு வில்லேஜ் சுராசிக் வேர்ல்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது, அந்த ஏரியா மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கேயும் வந்து போட்டு போட்டிருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் வெளியே ஒரு போட்டு வந்து போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் நம்ம எப்படி பைக்கு காரு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே வந்து போட் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மீடியமான ஃபேமிலியும் இருக்குது, ஹை கிளாஸ் ஃபேமிலியும் இருக்குது. இப்போ மீடியமான ஃபேமிலினா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டு, நல்ல ஹை கிளாஸ் நம்ம சூப்பர் பைக் வச்சுருக்கோம், அதே நேரம் அவங்க ஃப்ளையிங் போட்டு வச்சுருக்கவங்க வந்து சூப்பர் பைக் மாதிரி ரேட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அந்த ஏரியா சிட்டிக்குள்ளே வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பஸ் ஸ்டாப்பு. இந்த பார்த்தீங்களா பஸ் ஸ்டாப் எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து எல்லாம் ஸ்கூலு காலேஜுக்கு போகிறதுக்கு அவங்க வந்து ரெடி ஆகி இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பஸ் ஸ்டாப்பு பஸ் ஸ்டாப்னே வருது நம்மளுக்கு. இது வந்து எப்படின்னா போட்டிங் ஸ்டாப்பாக, நம்ம போட்டு நம்ம பஸ்ஸுக்கு போகல போட்டிங் ஸ்டாப்பை அவங்க வந்து ஏறி போவாங்க. இப்போ இந்த நிற்கிற பார்த்தீங்களா இந்த ரெட் அண்ட் ஒயிட்டில், இதுதான் வந்து கவர்மெண்ட் போட்டு. இதில் நம்ம வந்து டிக்கெட் எடுத்து நம்ம சிங்கிளாக இதுலேயும் போனாலும் நீங்கள் போய்க்கலாம், சரிங்களா? இப்போ ஆனால் இதில் வந்து எல்லாருமே வருவாங்க. நம்ம போட்டில் வந்து செப்பரேட் பண்ணலாம். ஏதோ வந்து செலிப்ரிட்டி மாதிரி தெரியுதுங்க. ஒரு ட்ரோன்லாம் வச்சு வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ செலிப்ரிட்டிலாம் வந்திருக்காங்க. அங்கே பாருங்கள், ட்ரோன் பார்த்தீங்களா, மேலே வந்து ட்ரோனை வச்சு ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சூப்பராக இருக்குது உண்மையிலே. எனக்கு வந்து இந்த ஏரியா வந்து ஆலப்புழா ஏரியா வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. இன்னும் வந்து போட்ஸ் வந்து நிறையா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் டைம் மாதிரிலாம் கண்டிப்பாக அந்த பெரிய போட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய வியூஸ் போச்சு அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் அந்த போட்டுக்கு வந்து கண்டிப்பாக போடும். அந்த போட் ரேட்டிங் வந்து சொல்லலை பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கப்புள்ஸுக்கு சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்கும், ஃபேமிலிக்குனா டென் தௌசண்ட் கிட்ட வரும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொச்சி தான் வந்திருக்கோம். கொச்சி லூலு மாலுக்கு வந்தாச்சு. ஆலப்புழாலேருந்து இங்கே எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் வரும். நம்ம வந்து LuLu mall வந்திருக்கோம். இப்போ இந்த லூலு மாலில் என்ன ஸ்பெஷலிஸ்ட்டு நான் எல்லாமே வந்து சொல்கிறேன். இங்கே வந்து மெட்ரோ விட்ருக்காங்களாங்க. லூலு மால்லேருந்து மெட்ரோவுக்கு போய்க்கலாம், இல்லை வேறு கொச்சி இதில் இருக்கோம் அப்படின்னா அங்கேருந்து நம்ம மெட்ரோவில் வந்து லூலு மாலுக்கு வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க செப்பரேட்டாக. இப்போ நம்ம வந்து லூலு மாலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். இந்த லூலு மாலை நான் எதுக்கு வந்து உங்களுக்கு விளாக் எடுக்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ரேட் வந்து அதிகமாக இருக்கும், லூலு மாலில் வந்து எதுவுமே வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருப்போம் நம்மளை மாதிரி உள்ளவங்க. ஆனால் அங்கே இங்கே அப்படி இல்லை. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. இந்த சிஸ்டம்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம், எது எது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம. ஆனால் மால் வந்து இப்போ LuLu mall தான் வந்து இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் என்ன ஹோல் ஓவர் இந்தியாவிலேயே வந்து பெரிய மால்னால் அது LuLu mall தான். ஆனால் அது வந்து கொச்சிலையும் இருக்குது, திருவனந்தபுரத்துலேயும் இருக்குது. இது வந்து கொச்சி. இப்போ பாருங்கள், குழந்தைங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் அந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து நான் இன்னொன்று சர்ப்ரைஸ் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லூலு மாலில் ஃபுட் கோர்ட்லாம் இருக்கும். இந்த ஃபுட் கோர்ட்லாம் நிறைய ப்ரைஸாக இருக்கும். அது வந்து யாருமே வாங்க மாட்டாங்க, என்ன இவ்வளோ ரேட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நம்மளும் வந்து இந்த இங்கே வந்து வாங்கி சாப்பிட்லாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோலேயே எண்டில் வந்து காமிக்க போகிறேன். கடைசியாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம அந்த ஃபுட் கோர்ட்டுக்கு தான் உங்களுக்கு வந்து போய்கிட்டு இருக்கேன். லைவாக போய் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன் ரேட்லாம் என்ன இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுட் கோர்ட்டில் நம்ம எல்லாமே செக் பண்ணியாச்சு, ரேட் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் இப்போ நம்மளை மாதிரி உள்ளவங்க எங்கே வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கீழே சூப்பர் மார்க்கெட் வச்சுருப்பாங்க. மாலில் எல்லா மால்லையும் வந்து சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அந்த சூப்பர் மார்க்கெட்லேயே வந்து ஃபுட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஃபுட்டு எல்லாமே ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். பார்த்து பார்த்து நம்மளே வந்து வாங்கிக்கலாம், கேட்டிங்களா. இது வந்து எங்கே இருக்குன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் அந்த ஃபுட் இருக்கும். இந்த பார்த்தீங்களா, நான் காமிக்கிறேன் பாருங்கள் லைவாக. நீங்கள் பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே ரேட் வந்து கம்மி கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வியூஸ் வந்து ஒரு டென் கே வியூஸ் போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஸ்டே பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம்.